நம பார்வதீபதயே.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில Maha Periyava நிகழ்த்திய அற்புத சம்பவங்களை பார்க்க போறோம். மகா பெரியவானுடைய ஞானம் எல்லா துறைகளை சார்ந்தும் இருந்தது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணமா இருக்கும். Maha Periyava மருத்துவம், அறிவியல், வரலாறு இது மாதிரியான விஷயங்கள்ல மட்டும் தன்னுடைய ஞானத்தை விரிவாக்கல, நிறைய விளையாட்டு சார்ந்த விஷயங்கள்லையும் Maha Periyava அவ்வளவு ஞானம் பெற்றிருந்தார் அப்படிங்கிறது தான் நாம இப்ப சொல்ல போற சம்பவம் நமக்கே அதிர்ச்சியாகவும் வியப்பாவும் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல cricket பெருசா பிரபலமெல்லாம் ஆகலை, கொஞ்சம் பேர் தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தா இப்போ ஒரு நாலு வயசு ஐந்து வயது குழந்தைங்க கூட கிரிக்கெட்ல அவ்வளவு ஆர்வம். ஏன்னா ஐபிஎல் மேட்ச் தொடர்ந்து நடைபெறுது இல்லையா? அதுக்கப்புறம் கிரிக்கெட்ல நிறைய பிரபலங்கள் வந்துட்டா. ஸோ அவங்களையெல்லாம் ஒரு ஹீரோவா அல்லது இன்ஸ்பிரேஷனா எல்லோரும் பார்க்கறதுனால இதற்கான பிரபலம் நிறைய ஆயிடுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது ரொம்ப குறைவு தான். நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தான் உலகக்கோப்பையை வாங்கணும். ஸோ அதுக்கப்புறம்தான் நமக்கு கிரிக்கெட்டுக்கான ஆர்வம் வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல cricket சார்ந்த விஷயங்கள் அல்லது கிரிக்கெட்டுக்கான ஞானம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். அதுவும் Maha Periyava பதிமூணு வயசுலேயே மடத்துக்கு வந்துட்டார். அதற்கப்புறம் அவர் பண்ணினதெல்லாம் வேதம், வேதம் சார்ந்த விஷயங்களை கத்துக்கிட்டது தான். எல்லா ஞானமும் தனக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பெரியவா நிறைய புஸ்தகங்களை படிக்க ஆரம்பிச்சார். அந்த ஞானம் அபரிமிதமானது. ஏன்னா அவருடைய ஞாபக சக்தி அவ்வளவு வியப்பிற்குரியது. Maha Periyava மேல அத்தியந்த பக்தி, அவ்வளவு பக்தி உள்ள ஒரு பெண்மணி இருந்தார். அவர் பேர் பொள்ளாச்சி ஜெயம் பாட்டி அப்படின்னு சொல்லுவா. பெரியவா மேல நிறைய நிரம்ப பக்தி உள்ள ஒரு பத்து பேரை எடுத்துக்கிட்டோம்னா அதுல இந்த ஜெயம் பாட்டியும் இருப்பா. அவ்வளவு பக்தி பெரியவா மேல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்ல தான் அந்த பாட்டி பார்க்குறா. அப்ப இருந்தே பக்தி, அந்த பக்தி பெரியவா திருவடிகள்ல சித்தியாகிற வரைக்குமே இருந்தது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
அவருக்கு ஒரு மகன் பிறந்தான். அந்த மகனுக்கு பெரியவானுடைய பேரையே சந்திரசேகர் அப்படின்னு வச்சிருந்தா அந்த பாட்டி. பாட்டிக்கு எல்லாமே பெரியவா தான். எதை செஞ்சாலும் பெரியவா கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் செய்யறது வழக்கம். அதே மாதிரி பாட்டி வழி வந்த அந்த மகனும் அதுக்கப்புறம் அவருடைய பேரனும் பெரியவாளை அவ்வளவு பக்தி பண்ணாங்க. ஒரு முறை பாட்டி தன்னுடைய பேரனை கூட்டிட்டு கோயம்புத்தூர்ல இருந்து காஞ்சிபுரம் வந்துட்டு இருக்காங்க. அப்போ பஸ் ஒரு இடத்துல நிக்கிறது. அந்த சிறுவன் வெளியே பார்க்கறான், பழங்கள்லாம் வித்துட்டு இருக்காங்க. அதுல சீதாப்பழம் வித்துட்டு இருக்கா. சீதாப்பழம் அந்த சிறுவனுக்கு ரொம்ப பிரியம். பாட்டி அந்த சீதாப்பழம் வாங்கித்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். பாட்டி வாங்குறதுக்கு ட்ரை பண்றா, அதுக்குள்ள பஸ் எடுத்துடுறாங்க, வாங்க முடியல. ஆனா இந்த குழந்தைக்கு அந்த சீதாப்பழம் வாங்கலையே அப்படின்னு பாட்டி மேல சின்னதா ஒரு செல்ல கோபம், எனக்கு வாங்கி தரல நீ அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் வர வரைக்குமே இதை சொல்லிகிட்டே வந்தான். அந்த பாட்டி பெரியவாளை பார்க்க போறா, பெரியவாளை தரிசனம் பண்றா. பெரியவா எதுவுமே பேசாம அந்த குழந்தைய தன் பக்கம் வர சொல்லி பெரியவா முன்னாடி இருந்த மூங்கில் தட்டுகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுல ஒரு தட்டை எடுக்க சொல்றா. எடுத்தா அதற்கடியில ஒரு மூங்கில் தட்டு, அது முழுவதும் சீத்தாப்பழம். அதுல இருந்து ஒன்னை பெரியவா எடுத்து இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது தன்னுடைய பக்தர்கள் என்ன விரும்புவாங்க, என்ன நினைப்பாங்க, என்ன கேட்பாங்க அப்படின்னு பெரியவா எவ்வளவு உணர்வு பூர்வமா புரிஞ்சுக்கிறார் அப்படிங்கிறது இந்த சம்பவம் ஒரு பெரிய உதாரணம். அந்த ஜெயம் பாட்டியினுடைய மகன் சந்திரசேகர் அப்படிங்கிறவர், அவர் ஒரு முறை கல்கத்தால ஒரு வேலையா இருந்தப்ப அவர் அடுத்த நாள் கிளம்பி ஒரு ஊருக்கு வேலை நிமித்தமா போக வேண்டிய கட்டாயம் இருந்தது. அடுத்த நாள் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும். அவர் நல்லா தூங்கின்னு இருக்கார். ஒரு நாலு மணி சுமாருக்கு அவருக்கு ஒரு கனவு வருது. என்ன கனவு அப்படின்னா, வீட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரியான ஒரு உணர்வு. இவர் ஓடி போய் திறந்து பார்க்கிறார். பெரியவா தண்டத்தோட நிற்கிறார். பார்த்த உடனே ஆச்சரியம். இவருக்கு பதட்டமும் வருது. உள்ள ஓடி வந்து எல்லாரையும் எழுப்பி பெரியவா வந்திருக்கார், பெரியவா வந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருக்கிட்டையும் சொல்றார். பெரியவா உள்ள வந்துட்டே இவரை கேட்கிறார், ஏன் இப்படி பதட்டமா ஓடுற, என்ன அவசர ஜோலி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கேட்கிறார். அதற்கு அவர் சொல்றார், நான் இப்போ கிளம்பி ஒரு ஊருக்கு போகணும் வேலை நிமித்தமா, டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன், அதுக்கு தான் கிளம்புறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார்.
பெரியவா அப்ப சொல்றார், என்னையும் கூட கூட்டிட்டு போயேன் அப்படின்னு பெரியவா சொல்றார். இது அவருக்கு வித்தியாசமா பட்டது. இந்த கனவு வந்து முடிந்த உடனே இவர் விழித்தெழறார். அப்போ காலை ஐந்து மணி. இவரை ரெகுலரா அழைச்சிட்டு போற ஒரு டாக்ஸி டிரைவர் வருவார். அவர் அன்னைக்கு வரல. முன்னத்த நாள் இரவே அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, எனக்கு வேற ஒரு வேலை இருக்கிறதுனால நான் வர முடியாது, அதற்காக நான் உங்களுக்கு ஒரு ஆட்டோ ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அவர் வந்து உங்களை ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போவார் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இவரும் சரின்னு ஒப்புக்கொண்டார். இப்போ காலம்பரை எழுந்து அஞ்சு மணிக்கு எழுந்து இவர் மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு கிளம்பணும். அப்போ இந்த கனவை பத்தி தன்னுடைய மனைவி கிட்ட ஷேர் பண்றார். பெரியவாளையும் அழைச்சிட்டு போக சொல்லி பெரியவா சொன்னார். பெரியவாக்கும் ஒரு டிக்கெட் புக் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு விளையாட்டா சொல்றார். இப்போ அவர் கிளம்பி அந்த ஸ்டேஷனுக்கு கிளம்பி போறார். அப்போ அங்க டிராஃபிக் பயங்கரமா இருக்கு. அந்த ஆட்டோ கொஞ்சம் ஸ்பீடா போயிட்டு திரும்புறச்ச ஒரு லாரி வந்து அந்த ஆட்டோவை அடிச்சிருச்சு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. அடிச்சு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அந்த ஆட்டோ ரெண்டு மூணு ரோல் ஆகி பிறண்டு விழுந்தது. அதற்குள்ள இருந்து இவர் வெளியே தூக்கி எறியப்பட்டார். அவர் விழுந்தது அந்த லாரி டயருக்கு பக்கத்துல. அந்த முன்னாடி சக்கரம் அப்படியே போறது அவர் கண் முன்னாடி தெரியுது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு உணர்வு அவருக்கு இல்லை. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற டயர் வந்து அவர் பக்கத்துல கிராஸ் ஆயிருக்கு. இதுதான் அவருக்கு நடந்தது. அவருக்கு நிறைய அடிபட்டு எலும்பெல்லாம் முறிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு பெரிய விபத்துக்குள்ளானார் அவர். அதுல அவர் என்ன உணர்ந்தார் அப்படின்னா, அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறச்ச அவர் லாரி வந்த பகுதியில தான் அவர் வந்து விழுந்திருக்கணும். ஆனா அந்த இடத்துல யாரோ தன்னை தள்ளிவிட்ட மாதிரி உணர்ந்தார். அதுதான் maha periyava, உன் கூட நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா, அதுதான் அந்த சம்பவம். எவ்வளவு அற்புதமான விஷயம். இதை அவர் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸா அவர் சொல்றச்ச அப்படியே மெய் சிலிர்த்து போனது. இன்னொரு சம்பவம், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பெரியவாளை சந்திக்கிறார். பெரியவா கிட்ட ரொம்ப பரிச்சயமான ஒரு குடும்பம் ஜெயம் பாட்டியுடைய குடும்பம். அதனால பெரியவா கிட்ட சகஜமா பேசக்கூடிய ஒருத்தர். பெரியவாளை தரிசனம் பண்ணி பெரியவாட்ட ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா இவர், நான் கிளம்புறேன், உத்தரவு தாங்க பெரியவா அப்படின்னு கேட்கிறார்.
அப்ப பெரியவா, ஏன் அவசரப்படுற, எங்க போற அப்படி சொல்லிட்டு கேட்கிறார். cricket விளையாடணும் பெரியவா, அதுக்காகத்தான் போறேன். ஓ, நீ டீம்ல இருக்கியா அப்படின்னு கேட்கிறார் பெரியவா. ஆமா பெரியவா அப்படின்னு அவரும் பதில் சொல்றார். அதற்கப்புறமா பெரியவா என்ன கேட்கிறார் அப்படின்னா, நீ பவுலரா அல்லது பேட்ஸ்மேனா அப்படின்னு கேட்கிறார். இவர் நான் பவுலிங் தான் நல்லா பண்ணுவேன் பெரியவா அப்படின்னு இவர் ஆர்வமா சொல்றார். அதுக்கு பெரியவா, பவுலிங்னா நீ வந்து ஃபாஸ்ட் பவுலரா அல்லது ஸ்பின் பவுலரா அப்படின்னு கேட்கிறார். இதை கேட்டோடனே அவருக்கு அவ்வளவு ஆச்சரியம். அதாவது cricket பாலை கூட பெரியவா பார்த்திருப்பாரா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அதுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் கேட்கிறார் அப்படின்னு ஆர்வம். அது பதிலும் சொல்றார், நான் ஸ்பின் பவுலர் தான் பெரியவா. ஓ அப்படியா, ஸ்விங் பவுலர்லாம் பண்ணுவியா, அப்ப இன் ஸ்விங்கா அவுட் ஸ்விங்கா அப்படின்னு பெரியவா கேட்கிறார். எவ்வளவு டீட்டெயிலா கேட்கிறார் பாருங்களேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல பெரியவானுடைய ஞானம். எவ்வளவு நுணுக்கமா அந்த விளையாட்டை அவர் வந்து ஞானத்துல உணர்ந்திருந்தா இதை கேட்டிருப்பார். நமக்கே ஆச்சரியமா இருக்கும். இதற்கப்புறமும் விடலை அவர். இன் ஸ்விங்கா அவுட் ஸ்விங்கான்னு கேட்டுட்டு அவர் சொன்னா நான் இன் ஸ்விங் தான் பண்ணுவேன் பெரியவா அப்படின்னு சொல்றார். அதற்கு பெரியவா, இன் ஸ்விங்னா என்ன, அந்த ரஃப்பான பகுதியில விரல், இந்த விரல் படுற மாதிரி வச்சுட்டு அந்த பால்ல சைனி ஏரியா ஒன்று இருக்கும், ரஃப் ஏரியா ஒன்று இருக்கும். அந்த ரஃப் ஏரியா வெளியே தெரியற மாதிரி வச்சா அது அவுட் ஸ்விங், அந்த ரஃப் ஏரியா உள்ள தெரியற மாதிரி வச்சா அது இன் ஸ்விங் அப்படிங்கிறத பெரியவா அந்த விரல்ல காமிச்சு பால் பிடிக்கிற விதத்தை காமிச்சு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். அவர் அப்படியே இவ்வளவு விஷயங்களை நான் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம்தான் கிரிக்கெட்ல கத்துக்கிட்ட விஷயம். ஆனா ஒண்ணுமே பண்ணாம பெரியவா இவ்வளவு விஷயங்களை நுணுக்கமா பேசுறாரேன்னு அவர் வியந்து போனார். இப்படி மகா பெரியவா தன்னுடைய ஞானத்தை வெவ்வேறு வடிவங்கள்ல வெவ்வேறு தருணங்கள்ல தன்னுடைய பக்தர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கார். பெரியவானுடைய இந்த cricket சார்ந்த ஞானம் நம்மளையே யோசிக்க வைக்கும். ஏன்னா அந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். மகா பெரியவா இது மாதிரி நிறைய அற்புதங்களை தன்னுடைய பக்தர்களுக்கு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தார். இது மாதிரியான சுவையான சுவாரஸ்யமான அற்புத வியக்க வைக்கும் சம்பவங்களுடைய தொகுப்பா நாம கருணை கடல் அப்படின்னு பெரியவானுடைய வாழ்க்கை சரிதத்தை, நூறு வருட ஆன்மீக வாழ்க்கைய அவர் வாழ்ந்த நாட்களான முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்கள் எண்ணிக்கையை மனதில் வச்சுட்டு அவ்வளவு பக்தர்களை இணைச்சு இந்த மகா காவியத்தை உருவாக்க திட்டமிட்டு அதனுடைய வேலைகளை சிறப்பாக செஞ்சிட்டு இருக்கோம். இதற்கு மகாபெரிவானுடைய பக்தர்கள் அனைவரும் நிறைய ஆதரவையும் அன்பையும் தந்திருக்காங்க. நீங்களும் இந்த பக்தி எண்ணில் இணைஞ்சி உங்களுடைய ஆத்மார்த்த ஆதரவை, பெரியவா மேல நீங்க வச்சிருக்கிற பக்தி உணர்வை வெளிக்காட்டணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. இதன் மூலமா அடுத்தடுத்து வர தலைமுறைகளுக்கு நாம பெரியவானுடைய வாழ்க்கை வரலாற எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிற அந்த புண்ணிய காரியம் நம்மனால நடந்தது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். இதை நாம திறம்பட செய்யறதுக்கு மகா பெரியவா பாதங்களையே நமஸ்கரிச்சு பிரார்த்திக்கிறோம். பெரியவானுடைய இது மாதிரியான அனுபவங்களை நீங்க தொடர்ந்து சிந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.